இன்றைக்கி மாடியில் பூக்களை பறிச்சுக்கிட்டே உரத்தை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ். என்னம்மா இதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸ் தானே சொன்னேன் அப்படின்னா, எது கெமிக்கல் உரம், எது வந்து ஆர்கானிக்கு, எதை வந்து எதுக்கு பயன்படுத்தலாம், எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் அளவுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். மீதி வந்து லைவ் டெமோவே இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம். மண்புழு உரம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தாங்க. நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம், முப்பது நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம், தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ அளவு வேணாலும் கொடுக்கலாம். அது வந்து எந்த பிரச்சனையும் வராது. பட் D A P அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு கெமிக்கல் உரம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் செடி இப்போ தான் வாங்கி நட்டு வைக்கிற ரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமாகவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு உருண்டை தான் போடணும். அதுவும் வேர்லேருந்து ஒரு அடி தள்ளி தான் போடணும். ஏன்னா வந்து அந்த டிஏபியோட கெமிக்கல் சூட்டுக்கு வந்து வேர் கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி D A P கொடுத்தோம்னா நிறைய தண்ணி ஊற்றணும். இதை வந்து பூச்செடிகளுக்கு மட்டும் பயன்படுத்தலாம். பூச்செடிகள் அப்படின்றது வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, தலைக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் பயன்படுத்தலாம். மற்றபடி காய்கறிகள், கீரைகள், பழங்கள், நம்ம ரோஸே வந்து சிலது வந்து குல்கந்த் செய்கிறதுக்கு இல்லை ரோஸ் வாட்ரு சாப்பிட சாப்பாடுக்காகலாம் யூஸ் பண்ணுற ரோஸுக்கு வந்து கண்டிப்பாக D A P கொடுக்காதீங்க. அது என்ன அவ்வளோ விஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷம்லாம் இல்லை. நம்ம வந்து D A P கொடுத்து ஒரு செடி வளர்த்து அதுலேருந்து சாப்பாடு சாப்பிட்றதும் கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றதும் ஒரே ஈக்குவலாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ எனக்கு அது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து மண்புழு உரம் பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம லாங் டேர்மாக இந்த ரிசல்ட் வந்து நீடிக்கும். இல்லை எனக்கு D A P அளவுக்கு ஒரு உரம் வேணும், அது வந்து ஆர்கானிக்காக வேணும், அது வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து புண்ணாக்கு வெரைட்டிகளை யூஸ் பண்ணலாம். என்னப்பான்னு திட்டுறீங்கன்னு நினைக்காதீங்க. புண்ணாக்கு வந்து நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான, ரொம்ப வந்து எஃபெக்டிவான ஆர்கானிக் உரம். கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, அதை தவிர பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு, இதில் வந்து கடுகு புண்ணாக்கும் சேர்த்துக்கலாம். மூன்று வகையான புண்ணாக்கு எடுத்துகிட்டு அதை வந்து தேவையான அளவு ரேஷியோவில் வச்சுட்டு நீங்கள் வந்து செடிகளுக்கு பயன்படுத்துனீங்கன்னா வேறு லெவலில் ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த வேப்ப புண்ணாக்கு மட்டும் வெயில் காலங்களில் கம்மியாக கொடுக்கணும், மழைக்காலங்களில் ஜாஸ்தி கொடுக்கணும். நான் எப்பவும் சொல்கிறது போல தான், வெயில் காலங்களில் கொடுக்குற உரங்களை தண்ணியில் ஊற வச்சு லிக்விடாக கொடுக்கணும். மழைக்காலங்களில் வந்து நம்ம அதை தூளாக்கி மண்ணுக்கு அடியில் விட்டு கிளறி விட்டாலே போதும். நான் தரையில் உள்ள செடிகளுக்கு உரம் கொடுத்து ரொம்ப நாளாச்சு. ஸோ வந்து அதுக்கு உரம் வாங்குறப்ப இந்த உரங்களை பற்றின லைவ் டெமோ ஒன்றே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.